இந்தியாவின் பல மாநிலங்களில் தற்போதைய சிறந்த வசூல் சாதனை செய்த திரைப்படங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to Arima Media. ஒவ்வொரு மாநிலத்திலும் வேறு ஒரு படம் ரசிகர்களின் இதயத்தை கவர்ந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் சாவா பொன்னிற மராத்தி சினிமாவை புதிய உயரத்துக்கு எடுத்துச் சென்ற படம். தமிழ்நாட்டில் லியோ தளபதி விஜயின் ஆக்ஷன் அதிரடி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியது.
தெரிக்க.
ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் RRR இன்னும் அரசராகவே விளங்குகிறது. இந்திய பெருமையை உலகம் முழுதும் காட்டிய படைப்பு. கர்நாடகாவில் கந்தாரா சாப்டர் ஒன் பாரம்பரியமும் ஆன்மீகமும் கலந்த கதை மண்ணின் வாசனையுடன் ரசிகர்களை கவர்ந்தது. குஜராத்தில் ஒடிஷா, பீகார், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கோவா, மேற்கு வங்காளம் எல்லா இடங்களிலும் புஷ்பா டூ the rule தான் ராஜா. அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், டெல்லி, ஹரியானா ஆகிய மாநிலங்களில் ஸ்ட்ரீ டூ நகைச்சுவை கலந்த திகில் வெட்கப்படுத்தும் விதத்தில் மக்களை கவர்ந்தது. அசாமில் ஜவான் ஷாருக்கான் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில். ராஜஸ்தானில் புஷ்பா டூ அதேபோல் முன்னிலை. பஞ்சாபில் கேரி ஆன் ஜாட்டா த்ரீ சிரிப்பு வெட்கம் கொண்ட வெற்றி. ஹிமாச்சல் பிரதேசத்தில் காடார் டூ தேசபக்தியும் அதிரடியும் கலந்த பழைய நினைவுகளை மீண்டும் உயிர்த்தெழச்சி. கேரளாவில் லோகா என்ற தனித்துவமான படைப்பு ரசிகர்களை கவர்ந்தது. இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலமும் தனது சொந்த ஹீரோக்களை கொண்டாடுகிறது. இந்த வெற்றி அலை இந்திய சினிமாவின் பல்துறை வலிமையை காட்டுகிறது. இப்போது ஒரு படம் வெளியான சில நாட்களில் OTT தளங்கள் மற்றும் சர்வதேச ரசிகர்கள் வரை சென்றடைகிறது. இதனால் மாநில அளவிலான ஹிட் படங்கள் சர்வதேச அளவிலும் பெரும் வரவேற்பை பெறுகின்றன. இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிஞ்சிக்க Arimamedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.